வணக்கம், பாலா பாலா பேசுறேங்க. இந்த வண்டி நைட் தான் வந்தது. இந்த வண்டி வீடியோ போடல. அண்ணன் பார்த்தீங்கன்னா ஆரணிலேருந்து வந்தார். வந்து இந்த வண்டி பார்த்து எடுத்துட்டாரு. இந்த வண்டி கொடுத்துட்டுங்க. அவருடைய கமெண்ட்ஸை கேட்போம். நான் சொல்லுங்கண்ணா, எங்கேருந்து வரீங்க?
ஆரணிலேருந்து வரோம். வண்டி நல்லாயிருக்கு. வந்து பார்த்தது நல்லா ஓட்டி ஓட்டி பார்த்தோம். ட்ரையல் போய் பார்த்தோம். பாஞ்சு பதினஞ்சு கிலோமீட்டர் கிட்ட ட்ரையல் போனோம்.
இன்ஜின் ஏசி எல்லாம் எப்படிண்ணா இருக்கு?
எல்லாம் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. எந்த ஒரு எல்லாம் குட் கண்டிஷனில் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. வந்து நம்பிக்கையாக வந்து வாங்கிட்டு போகலாம். வாங்க, இங்கே வந்து வந்து வாங்கிட்டு.
நீங்கள் கேட்ட ரேட்டு கொடுத்தோமாண்ணா?
ஆ, கண்டிப்பாக கொடுத்தாங்க. நெ நெக ரேட்டை நெகோசி நெகோசியபிள் தான் கொடுத்தாங்க.
சரி, வண்டி புக்கு டெலிவரி கொடுத்தோம். சரிங்கண்ணா. வண்டி டெலிவரி ஆயிடுச்சுங்க. எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருப்பாருங்க. நைட்டு தாங்க வந்தது. நைட்டு ஒன்பது மணி தான் எடுத்துட்டு வந்தார் கஸ்டமர். இந்த காலையில் ஷோல்டர் ஆயிடுச்சு. ஷிஃப்ட்டுக்கு வந்தார். ஷிஃப்ட் முடிஞ்சிச்சு சார். இன்னும் அந்த விஸ்டான கூட அந்த விஸ்டாவை முடிஞ்சிச்சு. நம்ம கிட்ட இருந்த வண்டியெல்லாம் முடிஞ்சதுனால இந்த வண்டி நைட் தான் வந்து இந்த வண்டி பார்த்த உடனே இந்த வண்டி பிடிச்சி சார் பேசி முடிச்சு கொடுங்கனாரு. வண்டி எடுத்துட்டாரு. ஆரணி கஸ்டமர் இந்த வண்டி எடுத்துட்டாருங்க. இந்த வண்டி வீடியோவே போடல சார், உடனே விற்பனை ஆயிடுச்சு. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. பாலா கார்ஸை நம்பி வந்தா கண்டிப்பா நல்ல வண்டி வண்டி பாருங்க. எவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருப்பாருங்க சார். எடுத்த உடனே ஒன்று ஐம்பது பண்ணி கொடுங்க சார். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுங்க. Quadrajet engine, A C, power steering, power window, back wiper, நாலு புது டயருங்க. வண்டி எவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருப்பாருங்க. ஒரு தொண்ணூத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் ஒரிஜினல் கிலோமீட்டருங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டாக இருந்தது கொடுத்துடுங்க. இந்த வண்டி இந்த வண்டி வீடியோ போடாமல் கொடுத்துட்டோம். நிறைய கஸ்டமர் விஸ்டா கேட்டிருந்தீங்க. அடுத்த வண்டி கண்டிப்பாக வரும். கண்டிப்பாக வீடியோ பண்ணி கொடுக்குறேங்க. வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. ஒன்று ஐம்பது கேட்டாரு, முன்ன பின்ன பேசி முடிச்சு கொடுத்துட்டோம். வண்டி பாருங்க, எவ்வளோ தரமாக இருக்கு பாருங்க. ஏபிஎஸ் பிரேக்கோட வந்துருங்க இந்த வண்டி. பேக் வைப்பரோட இருக்கு பாருங்க. வண்டி தரமாக இருக்குது. வண்டி கிளம்பிச்சுங்க. ஆரணி கிளம்பிச்சு. அடுத்த வண்டி பாருங்க, மாருதி வேகனாருங்க. ரெண்டாயிரத்தி ஏழுக்கு ரெண்டு ஓனர், எஃப்சி இருபத்தெட்டு கரண்ட்ல இருக்கு. ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். நாலு new brand tyre, petrol plus எல்பிஜிங்க இந்த வண்டி. இந்த ஷிஃப்ட்டை முடிஞ்சிச்சுங்க. அந்த ஷிஃப்ட்டை நம்பி யாரும் வந்துடாதீங்க. இந்த ஷிஃப்ட் கொடுத்துட்டோம். அது பாருங்க, மாருதி ஈகோ. மாருதி ஈகோ ஒன்று வந்துருங்க நம்மகிட்ட. ரெண்டாயிரத்தி பதினாலுங்க, ரெண்டு ஓனர். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு ரெண்டு ஓனர், ஏசி டைப்புங்க. வண்டி பாருங்க, எவ்வளோ தரமாக இருக்கு பாருங்க. வண்டி ஒன்றும் வாட்டர் வாஷ் கூட பண்ணல. வண்டி வண்டி எவ்வளோ சுத்தமாக இருக்கு பாருங்க. இந்த வண்டி தனியாக வீடியோ பண்ணுறோம். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு ரெண்டு ஓனரு, வண்டி சுத்தமாக இருக்குங்க. இதுவும் நைட்டு தான் வந்தது. கஸ்டமர் ரெண்டு எண்பது கேட்குறாரு. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ குறைக்க முடியுமோ குறைச்சி பண்ணி தரலாம். இந்த வேகனாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க. அந்த வேகனார் உண்மையாகவே அருமையாக ஒரிஜினல் வண்டிங்க. அது ஒரிஜினாலிட்டியாக இருக்குது, அப்படியே இருக்குது ஒரிஜினல் வண்டி. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த விஸ்டாவும் ஷோல்டர் அவுட் ஆயிடுச்சுங்க. அந்த விஸ்டா வித்துட்டோம், பணம் கட்டிட்டாரு. நாளைக்கு டெலிவரி இது. விஸ்டாவும் கொடுத்துட்டோம். மாருதி ஆம்னி பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு ரெண்டு ஓனருங்க. வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது. ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வெரி ஃபைனலாக மாருதி ஆம்னி ரெண்டாயிரத்தி பதினாறு. யாராலுமே கொடுக்க முடியாதுங்க. நீங்கள் எங்கன்னா செக் பண்ணிட்டு வாங்க. எவ்வளோ ஒரு தரமாக இருக்கு பாருங்க வண்டி. மாருதி ஆம்னி ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு ரெண்டு ஓனரு. வண்டி சுத்தமாக இருங்க. நீங்கள் எடுத்துட்டு போய்ட்டு அப்படியே சொல்லலாம். ரெண்டு முப்பது கொடுத்துடலாங்க இந்த வண்டி. நேரில் வந்து பாருங்க. ஹுண்டாய் சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி ஏழுக்கு ரெண்டு owner, A C, power steering, power ரெண்டு வந்துடும். நாலு நியூ பிராண்ட் டயர் ரெண்டு, எஃப்சி லைவ்ல இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல எஃப்சி லைவ்ல இருக்குங்க. வண்டி பாருங்க, எவ்வளோ சுத்தமாக இருக்கு. ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த சாண்ட்ரோ கொடுத்துடலாங்க. நேரில் வந்து பாருங்க. அடுத்து பாருங்க, செவர்லெட் என்ஜாய். செவர்லெட் என்ஜாய் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு ரெண்டு owner, A C, power steering, power window, central lock, roof A C, full option வந்துடுங்க. எல்லா ஆப்ஷனும் வந்துடும். ஷீட் கவர்லேருந்து இன்டீரியர் அவுட்லுக்கெல்லாம் வெரி குவாலிட்டி இருக்குங்க. டீசல் வண்டி ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு ரெண்டு ஓனரு.
மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்கிறோம். நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணி கொடுக்கலாம். இங்கே பாருங்க, கிராண்ட் ஐட்டனுங்க. ஹுண்டாய் கிராண்ட் ஐட்டன் நேற்று வீடியோ பண்ணியிருப்போம். பெட்ரோல் வண்டிங்க, புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. நாலு new brand tyre, alloy wheel, double air bag, A C, power steering, power window, alloy எல்லாம் வந்துருங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க அது. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. பெட்ரோல் வண்டிங்க அது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு ரெண்டு ஓனர், இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. லோ மைலேஜ் ஓடி இருக்கு. ஐம்பத்தி எட்டாயிரம் தான் ஓடி இருக்கு. கஸ்டமர் மூணு எழுபது கேட்குறாரு. நேரில் வாங்க, ஒரு மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா இல்லை மூணு ஐம்பத்தஞ்சு கூட பண்ணி கொடுத்துறேன். நேரில் வாங்க. இந்த இண்டிகா சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. இந்த இண்டிகாவும் பணம் கட்டிட்டாங்க. நேரில் வாங்க. இந்த இண்டிகா முடிஞ்சிச்சுங்க, அட்வான்ஸ் ஆயிடுச்சு. டவேரா இருங்க, டவேரா வந்து பாருங்க. ஃபியூ ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு மூணு ஓனர், ஆல்ரெடி வீடியோ பண்ணியிருப்போம். அந்த வண்டி வந்து பாருங்க. மூணு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கேட்குறாரு. நேரில் வந்து பாருங்க. இந்த டவேரா இருக்கு, அவைலபிள் இருக்கு. டாடா மான்சாங்க. டாடா மான்சா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு சிங்கிள் ஓனருங்க. A C, power steering, power window, alloy wheel, central full option வண்டிங்க. வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருக்கு பாருங்க. ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கோட் பண்றோம். நேரில் வந்து பாருங்க, இன்னும் பின்ன பேசி பண்ணி கொடுக்கலாம். ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் சிங்கிள் ஓனர் வண்டிங்க. ரெண்டு ஓனர், மூணு ஓனர், நாலு ஓனர்லாம் இல்லை, சிங்கர் சிங்கிள் ஓனருங்க. நேரில் வந்து பாருங்க. டாடா மான்சா ஒரிஜினல் பெயிண்ட்ல இருக்கு. நேரில் வந்து பாருங்க. டொயோட்டா எட்டியோஸ்ங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சிங்கிள் ஓனர். இந்த வண்டியும் நாலு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கோட் பண்றோம். ஒரு நாலு அறுபது வெரி ஃபைனலாக கொடுத்துடலாம். நேரில் வந்து பாருங்க. பொங்கல் ஆஃபரா எல்லாமே தள்ளுபடி விலையில தான் கொடுத்துட்டு இருக்கோம் வண்டி. கஸ்டமர்கிட்ட எல்லாம் பேசி ரேட்டு கம்மி பண்ணியிருக்கோம். என்னென்ன வண்டி இருக்கு செக் பண்ணி பாருங்க. எல்லா வண்டி என்ன வண்டி இருக்குன்னு எல்லா வண்டியும் வீடியோ பண்ணியிருப்போங்க. ஒரு சில வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. வரும்போது என்ன வண்டி இருக்குன்னு கேட்டுட்டு வாங்க. இந்த ஈகோ மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டு எண்பது தாங்க கேட்குறோம். ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டு ஓனர் மாருதி ஈகோ ரெண்டு எண்பது தான் கேட்குறோம். பிக்சர் கிடையாது ரேட். நேரில் வந்து பாருங்க. எல்லாமே குறைஞ்ச விலையில தான் கொடுத்துட்டு இருக்கோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. பாலா கார்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்ல கிளிக் பண்ணி வீடியோ பாருங்க. அப்பதான் நம்ம போடுற வண்டி நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ பாரு எல்லாருக்கும் நன்றிங்க.